10ஆம் வசனத்தை பாருங்க. உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில், உன் கையில் இருக்கிறத அப்படி தூக்கி காட்டுங்களேன், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் அவருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் கை கொள்ளும் பொழுது உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் நீ திரும்பும் போதும் கர்த்தர் உன் பிதாக்கள் மேல் சந்தோஷமாய் இருந்தது போல உன்மேலும் உனக்கு நன்மை உண்டாக திரும்பவும் சந்தோஷமாயிருப்பார்.
உனக்கு நன்மை உண்டாக திரும்பவும் சந்தோஷமாயிருப்பார்.
ஹல்லேலூயா. அப்போ அர்த்தம் என்ன? உன் பழைய வாழ்க்கையை 2023 திரும்பி பார்க்கும் பொழுது நீ பாவத்தோடு வாழ்ந்திருந்தால், ஆண்டுடைய வார்த்தையை விட்டு நீ விலகியிருந்தால், ஆண்டுடைய ஊழியங்களை விட்டு நீ விலகியிருந்தால் அவர் எப்படி இருக்கின்றார்? கண்ணீரோடு கூட இருக்கிறார். பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவர் வருத்தத்தோடு கூட இருக்கின்றார். என் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த திருச்சபையில் ஆண்டுடைய வார்த்தை கேட்க வந்திருக்கிறவர்களே, ஆண்டவர் உங்களிடத்தில் வேண்டிக் கொள்கிறார், நானும் உங்களிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். உங்கள் தேவன் உங்கள் மீது சந்தோஷமாக இருக்க வேண்டும். உங்களை பார்த்து அவர் எப்படி இருக்கணும்? மகிழ்ச்சியோடு கூட இருக்கணும். அதற்கு ஆண்டவருடைய வசனத்தை நீங்கள் என்ன செய்யணும்? கேட்டு ஆண்டுடைய வசனத்திற்கு நேராக உங்கள் மனதை திருப்பி அவருடைய கட்டளைகளை கை கொள்ளும் போது முழு மனதோடு கூட முழுசா ஆண்டவருக்கு கீழ்ப்படியும் போது அவர் உங்கள் மீது மிகுந்த சந்தோஷமாக இருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமாம், அப்படி நாம் இருக்கும்போது தான் நாம் பெரிய காரியங்களை செய்ய முடியும். பெரிய காரியங்களை செய்யும்போது நாம் தலைவனாக உயர்த்தப்படும். நாம் தலைவனாக உயர்த்தப்படுவோம்.
உயர்த்தப்படும்.
நான் ஒரு கம்பெனியில் வேலைக்கு போனேன். முதல்ல ஒரு சின்ன வேலை செஞ்சேன். நான் ஒரு பிரிண்டிங் டெக்னாலஜி படிச்சிருக்கிற ஒரு இன்ஜினியர். அந்த பிரிண்டிங் டெக்னாலஜி இன்ஜினியரிங் ஒரு இன்ஜினியராக நான் படிச்சிருந்தாலும் என்னுடைய வெளிப்புற தோற்றத்தை பார்த்துவிட்டு 7 கம்பெனி என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு வேலை கொடுக்கல. நானாக தேடி போன கம்பெனியில் எனக்கு வேலை கொடுக்கல, என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. கர்த்தர் கொடுத்த வேலையை நான் போய் செய்ய போனேன். அந்த கம்பெனியில் எனக்கு சம்பளமே கிடையாது. சிவகாசியில் சபையர் பிரிண்டிங் ப்ரெஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்தியா முழுவதும் வால் போஸ்ட் பிரிண்ட் அடித்து எல்லா சினிமா தியேட்டர்களுக்கும் சப்ளை பண்ணுவாங்க. ஒரு மிகப்பெரிய கம்பெனி அங்கே இருக்குது. சிவகாசி சேர்மன் ஞானசேகரன் ஐயா அவருடைய கம்பெனி தான் அந்த கம்பெனி. பெரிய பெரிய நடிகர்கள் அந்த கம்பெனியினுடைய ஓனரோட கூட ஐக்கியப்பட்டிருப்பார்கள். பெரிய பெரிய சினிமா ப்ரொடியூசர்கள், படங்களை தயாரிக்கிறவர்கள் அந்த கம்பெனியோடு கூட தொடர்புடையவர்களாக இருப்பார்கள். அந்த கம்பெனியில் வேலைக்கு போனால் அவ்வளோ பெரிய கம்பெனியாக இருந்தாலும் 6 மாதம் எனக்கு சம்பளமே கொடுக்கல. உனக்கு சம்பளம் தரமாட்டேன், நீ சும்மா வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கய்யா, ஏன்னா அந்த வேலையை கொடுத்தது யார்? ஆண்டவர். தொழிலை படிச்சுக்கிறதுக்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறார் என்று நம்பி 6 மாதம் அந்த கம்பெனியில் சம்பளமே இல்லாமல் என்ன செஞ்சேன், வேலைக்கு போனேன். அந்த 6 மாதம் முடிந்த பிறகு அந்த கம்பெனியிலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. 6 மாதம் என்னுடைய கம்பெனியில் இவர் நன்றாக வந்து தொழிலை கற்றுக்கொண்டு நல்ல மதிப்போடு கூட என்ன செய்கிறாரு, முடித்து விட்டார் என்று சொல்லி என்ன செஞ்சாங்க, சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அதோடு கூட அவர் எனக்கு ஒரு 5000 ரூபாய் பணம் கொடுத்தார். 5000 ரூபாய் பணம் கொடுத்தார். அந்த கம்பெனியிலிருந்து பின்பு ஸ்ரீனிவாஸ் ஃபைனான்ஸ்ன்னு சொல்கிற சிவகாசி ரயில்வே ஃபீடர் ரோடில் இருக்கிற ஆசியாலே நம்பர் 1 பேப்பர் குடோன் உள்ள ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில் 2200 ரூபாய் சம்பளத்திற்கு 2007ஆம் ஆண்டு வேலைக்கு போனேன். அந்த 2200 ரூபாய் என்னுடைய டீ செலவுக்கும் வடை சாப்பிட்றதுக்கும் காணாது ஒரு மாதம் முழுவதும். என்னுடைய தகப்பனார் எனக்கு செலவுக்கு மேற்கொண்டு என்ன செய்யணும், தரணும். அப்போ நான் இதே காரிச்சேரியில் உதவி ஊழியராக இருந்த அவருடைய வீட்டிலே 8 மாத காலம் தங்கியிருந்தேன். 8 மாத காலம் தங்கியிருந்து இங்கே ஆராதனையை கலந்து கொண்டு தொடர்ந்து 8 மாதம் வேலைக்கு போனேன். சம்பளங்கள் 2200லிருந்து 3300ஆக உயர்த்தப்பட்டது. இந்த இடைப்பட்ட காலங்களிலே தொழிலை நன்றாக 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 கற்றுக்கொண்டேன். ஒரு சின்ன நபர்லேருந்து பெரிய மேனேஜர் வரைக்கும் என்னெல்லாம் அவங்க வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற எல்லா நுணுக்கங்களையும் கற்றுக்கொண்டேன். எல்லா மிஷினில் உள்ளவங்களும், எல்லா டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களும், எல்லா மேனேஜர் என்னென்னலாம் பண்ணுவாங்க, அவங்க டெக்னிக் என்ன, அவங்களுடைய வேலையை எப்படி அவங்க காப்பாற்றிக்கிறாங்க, அவங்க சம்பளம் அவங்க உயர்ந்து உயர்ந்து போகிறதுக்கு காரணம் என்ன, இப்படி ஒரு சின்ன பையனாக இருந்து கொண்டு முழுசாக கற்றுக்கொண்டேன். கற்றுக்கிட்டு அந்த கம்பெனியிலேருந்து விடுதலையாகி மும்பையில் ஒரு இன்டர்வியூவில் அட்டன் பண்ணி நானும் என்னுடைய நண்பனும் சேர்ந்து பாஷை தெரியாத இடத்துக்கு என்ன செஞ்சோம், போனோம். அங்கே இருக்கிறவங்க மராத்தி மொழி பேசுகிறவங்க, ஹிந்தி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நமக்கு ஹிந்தியும் தெரியாது, மராத்தியும் தெரியாது. மொழி தெரியாத இடத்திலே வேலை செய்யும் பொழுது மொதல் நாள் என்னை ஒரு மேனேஜர் பார்க்குறார். உனக்கு ஹிந்தி தெரியலன்னா என்ன செஞ்சிரு, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு என் மனசை காயப்படுத்துகிறார். அப்போ நான் என்னுடைய தகப்பனிடத்தில் ஃபோன் செய்கிறேன், நான் வந்துட்டேன், ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, என்னைய மொழி தெரியலனா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் இப்போ என்ன செஞ்சுருக்கிறேன், கிளம்ப போகிறேன் வீட்டுக்கு அப்படின்னு நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய தகப்பனாருக்கு ஃபோன் பண்ணுறேன். அவர் ஒரு ஊழியக்காரராக இருந்தபடினாலே வேதத்தினுடைய சகல மகத்துவங்களை அவர் அறிந்திருந்ததினாலே அவர் ஒரு வார்த்தை சொன்னார். எடுத்த காலை முன் வைக்கத்தான் செய்யணும், பின்னாடி என்ன செய்யக்கூடாது, வைக்க கூடாது. உனக்காக ஆண்டவரிடத்தில் என்ன செய்கிறேன், இப்போது ஜெபிக்கிறேன். உன்னை யார் வந்து உன் மனசை கஷ்டப்படுத்துனாங்களோ அவங்களே உன்னை என்ன செய்வாங்க, கூப்பிடுவாங்க. மறுபடியும் உனக்கு அந்த வேலையில் உனக்கு என்ன செய்யும், கிடைக்கும் அப்படின்னு என்ன செய்கிறாரு, சொல்லிவிடுகிறார்.
தகப்பனார் சொன்னது போல ஆண்டவரிடத்தில் ஜெபித்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு என் மனதை காயப்படுத்தின அவருக்கு போலந்து நாட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருது. அவர் அந்த இடத்துல இல்லாமல் போயிடுறார். நான் அந்த இடத்துல மீண்டும் என்னுடைய வேலையை தொடங்குகிறேன். 2 மாத காலத்திற்குள்ளே இந்தி முழுமையாக பேசுவதற்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்து கொண்டார். என்னோடு கூட அசிஸ்டண்ட்டாக கொடுக்கப்பட்ட அந்த நபர் ஒரு நேபாளி. அந்த நேபாளியோடு கூட நான் இருந்து இந்தி கற்றுக்கொண்டு 2 மாதம் கழித்து போலந்துக்கு டிரான்ஸ்ஃபர் போன அவர் திருப்பி வருகிறார். அவருடைய ஆஃபீஸ் ரூமுக்கு கதவை தட்டி உள்ளே போகிறேன். ஃபைலோடு கூட போகிறேன். அங்கே இருக்கிற மிஷின்களெல்லாம் இப்படி இப்படி ரன் ஆகுது. அடுத்தடுத்த வாரங்களுக்கு எப்படி திட்டமிடணும் அப்படின்னு பிளானோட ஃபைலோடு கூட நினைக்கிறேன், உள்ளே போகிறேன். அவர்கிட்ட என்ன அறியாமலே நினைக்கிறேன், ஹிந்தியில் பேசுகிறேன். அவர் சொன்னார், இதற்குத்தான் நான் அன்றைக்கு உன்னிடத்தில் கடினமாய் நடந்து கொண்டேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா. அப்போ நமக்கு எதிரிகள் போல இருக்கிறவர்கள் நாம் உருவாவதற்காகத்தான் இருக்கிறார்கள். அவர் அன்னைக்கு அந்த கடினமான வார்த்தை சொல்லவில்லை என்றால் நான் இந்தி மேலே ஆர்வம் இல்லாதவனாக இருந்திருப்பேன். அவர் என்னை கடினமாய் நடத்தினதினாலே நான் நன்றாய் இந்தி பேச கற்றுக்கொண்டேன். ஹல்லேலூயா. பின்பு என்னுடைய சம்பளம் அந்த மேனேஜர் மறுபடியும் வந்த பிறகு உயர்த்தப்படுகிறது. 8,900 ரூபாய்க்கு மும்பையில் வேலைக்கு போனேன். அதுக்கு முன்னே எனக்கு 2,000மும் 3,000முமா தான் சிவகாசியில் சம்பளம் இருந்தது. ஆண்டுடைய அருளால் நான் அங்கே உண்மையாய் உழைத்ததினாலே, ஆண்டவர் எனக்கு அபிஷேகத்தை கொடுத்ததினாலே பெரிய காரியங்களை செய்யும்போது சம்பளம் படிப்படியாக உயர ஆரம்பித்தது. என் வாழ்க்கை படித்து முடித்த பிறகு 2,000 ரூபாயில் ஆரம்பித்த வாழ்க்கை 2,000, 3,000, 8,900, 10,500, 10,500, 13,500, 13,500, 23,500, 23,500, 28,500, இப்படியாக மும்பையில் இருந்த எல்லா நாட்களிலும் தேவன் என்னை ஆசீர்வதித்து கொண்டே இருந்தார். ஹல்லேலூயா. பிற்பாடு நான் வேலை செய்கிற உண்மைத்தன்மையை பார்த்துவிட்டு சுவிட்சர்லாந்து நாட்டிலிருந்து என்னை இன்டர்வியூ எடுக்கும்படி ஒரு நபர் வருகிறார். புரோனோ கில்லியஸ் என்கிற ஒரு மனிதர். அவர் மிகப்பெரிய கம்பெனிகளை உருவாக்கக்கூடிய ப்ராஜெக்ட் மேனேஜர். கம்பெனிகளை உருவாக்கிக்கிட்டே இருப்பார். கோடிக்கணக்கில் முதலீடு செய்து கம்பெனிகளை உருவாக்கி அதை வெற்றிகரமாக மாற்றிவிட்டு வேறு கம்பெனியை உருவாக்குவதற்காக போயிடுவார். இப்படியே நாடு நாடாக போவார். என்னுடைய கம்பெனி மும்பையில் இருக்குது. அந்த கம்பெனியுடைய ஓனர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் தொலைக்காட்சி பார்க்குறீங்க, ஜீ தமிழ் அப்படின்னு ஒரு சேனல் பார்க்குறீங்க. இந்த ஜீ தமிழுடைய ஓனர் தான் என்னுடைய கம்பெனிக்கு ஓனர். ஹல்லேலூயா. உலகம் முழுவதும் அவருடைய பொருட்கள் எல்லாம் என்ன செய்து, தயாரிக்கப்படுகிற பொருட்கள் எல்லாம் என்ன செய்து எல்லா இடங்களுக்கும் போகிறது.
அப்படிப்பட்ட கம்பெனியை உருவாக்கி கொடுத்தவரும் என்னை இன்டர்வியூ எடுக்க வந்த அதே ப்ராஜெக்ட் மேனேஜர். அந்த ப்ராஜெக்ட் மேனேஜர் புரோனோகிலியஸ் அவர் என்னிடத்தில் வந்து ரகசியமாக ஒரு விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு போகிறாரு. இந்த மும்பையில் இந்த இடத்துல மேலே மாடியில் இத்தனாவது நம்பர் ரூமில் நான் காத்திருப்பேன், நீ வா, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு இன்டர்வியூ என்ன செய்வேன் உனக்கு எடுப்பேன், உன்னை வைத்து நான் என்ன செய்ய போகிறேன், அங்கே பெரிய திட்டமிட்டிருக்கிறேன் அப்படின்னு சவுதி அரேபியா நாட்டிற்கு என்னை அவர் கொண்டு போவதற்கு விருப்பமாக இருந்தார். நான் ஒரு எனக்கு நானே குழி பறித்ததுக்கு அடையாளமாக என்கிட்ட வந்த அந்த இன்டர்வியூ கார்டை எல்லாருக்கும் ஃபோட்டோ எடுத்து பிடிச்சி கொடுத்தேன். என்னை போல் அங்கே 100 பேருக்கு மேலே இன்டர்வியூக்கு வந்துட்டாங்க. என்ன ஆண்டவர் எனக்கு வந்த சோதனை, நான் வெளிநாடு போகணும்னு நினச்சா எனக்கு நானே சூனியம் வச்சுட்டேனே அப்படின்னு நான் நினச்சி நான் அங்கே அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுவோம். ஆண்டவர் நமக்கு அந்த வேலையை கொடுத்தா கொடுக்கட்டும், இல்லாட்டி நம்ம என்ன செய்வோம், தொடர்ந்து இங்கே மும்பையிலேயே வேலை செய்வோம், நமக்கு என்ன குறைஞ்சி போச்சு அப்படின்னு நினச்சி நானும் என்னோடு கூட என் நண்பர்களும் மற்றவர்களும் அங்கே இருக்கிறார்கள். நானும் என் நண்பனும் அந்த இன்டர்வியூவில் பாஸ் பண்ணோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமாம், மங்களம் புதுப்பட்டியைச் சேர்ந்த, சிவகாசி மங்களம் புதுப்பட்டியைச் சேர்ந்த மணிகண்டன் என்கிற என்னோடு கூட படித்த என் நண்பனும் மும்பையில் என்னோடு கூட வேலை செய்தவனும் நானும் அந்த இன்டர்வியூவில் சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து நாங்கள் என்ன செய்கிறோம், அங்கே விமானத்திலே பறந்து சவுதி அரேபியா நாட்டுக்கு போய்விட்டோம். ஹல்லேலூயா. அப்போ 2000இல் துவக்கப்பட்ட எங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுகிறது பாருங்கள். 2000, 3000, 8900, 10,500, 13,500, 23,500, 28,500. அந்த சம்பளத்தோடு கூட வெளிநாட்டுக்கு பல லட்சம் சம்பளத்தை உயர்வோடு கூட ஆண்டவர் எங்களை ஆசீர்வதித்து அனுப்புகிறார். இதில் இடையிலே தேவ சித்தம் என்னவென்றால், தேவன் என்னை கொண்டு நம்முடைய புதுப்பட்டி தலைமை ஆலயத்தை கட்டுவதற்கு அவர் திட்டமிட்டிருந்தார். ஹல்லேலூயா. அந்த சித்தத்தை அறிந்தவனாய் நான் ஒப்பு கொடுத்து என்னுடைய முழு வருமானங்களையும் ஆலயம் கட்டுவதற்காக நான் என்ன செஞ்சேன், என்னை அர்ப்பணித்தேன். கர்த்தர் என்னை பெரிய காரியங்களை செய்யும்படி தகுதிப்படுத்தினார். இடைப்பட்ட நாட்களிலே நான் அடிமையாக இருந்தேன். ஒரு கம்பெனியில் முத முதல்ல போகும்போது அசிஸ்டண்ட்டாக போனேன் வேலையை கற்றுறதுக்காக. ஆனால் நான் என்னுடைய பயணங்களை நான் திருப்பி பார்க்கும் பொழுது 4000 பேருக்கு பிளானிங் எஸ்டிமேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு அதிகாரியாக கர்த்தர் என்னை உயர்த்தியிருந்தார். ஹல்லேலூயா. அப்போ எனக்கு இந்த வார்த்தை ஏற்கனவே பேசப்பட்டு இந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில் நடந்து நான் அனுபவசாலியாக உங்களிடத்தில் இந்த வாக்குத்தத்தங்களை பேசுகிறேன். ஹல்லேலூயா. ஏதோ சும்மா அப்படியே பைபிளை பார்த்து எத்தனையோ பேர் சபையில் என்ன செய்கிறாங்க, கப்சா அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஏமாத்துறாங்க. அவங்கக்கிட்ட தொடர்ந்து காணிக்கைகளை வாங்கி உல்லாசமாக வாழ்கிறதுக்காக மக்களை ஆறுதல் என்கிற விஷயத்துக்குள்ளே கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்படி அல்ல, தேவனுடைய வார்த்தையை தன் வாழ்க்கையில் வைத்து அனுபவித்து அதில் வெற்றி அடைந்து அந்த சக்சஸ்ஃபுல்லான ஒரு வார்த்தையை ஜனங்களுக்கு போதிக்கும் பொழுது அந்த வார்த்தை உண்மையிலே ஜனங்களுக்குள்ளே கிரியை செய்யும். அல்லேலூயா சொல்லுங்களேன். நம்ம மத்தியிலே வந்திருக்கிற ஐயா அவர் தன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்களை சந்தித்திருக்கின்றார். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பங்களை எத்தனையோ போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். அநேகர் இப்படி எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்குள்ளே போராட்டங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் இந்த நாளிலே என்னை கொண்டு உங்களிடத்தில் பேசுகிறார். என் வாழ்க்கை 2000 ரூபாயில் ஆரம்பிக்கப்பட்ட வாழ்க்கை முடியும் பொழுது பல லட்சங்களை என்னுடைய கை சம்பாதிக்கும்படி அந்த சம்பாத்தியங்களெல்லாம் ஆசீர்வதித்து தந்த தேவனுடைய நாமத்தினாலே உங்களை நான் சொல்லுகிறேன், நீங்கள் பெரிய காரியங்களை செய்வீர்கள். 2024ஆம் ஆண்டு நீங்கள் பெரிய காரியங்களை செய்வதற்காக தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற ஆண்டு. இந்த ஆண்டை நீங்கள் கடவுளுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து நீங்கள் இந்த வருஷத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடந்த நாட்களிலே சிஎஸ்ஐ திருச்சபைக்கு தேவனுடைய வார்த்தையை கொடுப்பதற்காக சென்றிருந்தேன். 3 மணி நேர உபவாச கொடுகையிலே 2 மணி நேரம் தேவனுடைய வார்த்தை கொடுத்தேன். 2 மணி நேரம் தேவனுடைய வார்த்தை கொடுத்தேன். தேவன் ஏன் பிறந்தார்? நாம் ஏன் படைக்கப்பட்டோம்? ஏன் தேவன் மனிதனாய் பிறக்க வேண்டும்? உபவாச கூட்டுகையிலே நாம் ஏன் கூடி வர வேண்டும்? உபவாச கூட்டத்திலே கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் என்ன? இந்த திருச்சபையினுடைய நோக்கம் என்ன என்று சொல்லி அவங்களுக்கு என்ன செஞ்சேன்? கற்றுக் கொடுத்தேன். அவங்க ஆலயம் கட்டி வச்சிருக்கிறாங்க, எல்லாரும் ரூபா போட்டு கட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனால் என்னுடைய ஆலயம் என் மூலமாக தேவன் என்னை கொண்டே கட்டி எழுப்பி வைத்திருக்கின்றார் என்கிற சாட்சி அவங்கள்ட்ட சொல்லும் பொழுது ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற ஊழியர் சும்மா 4 வருஷம் படிப்பாங்க, 40,000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. அந்த ஊழியக்காரங்களுக்கு சம்பளம் எவ்வளவு? கவர்மெண்ட் சம்பளம் மாதிரி மாதம் மாதம் அவங்களுக்கு என்ன வந்துடும்? 40,000 ரூபா சம்பளம் வந்துடும். அவங்க மனைவிக்கு ஒரு நல்ல டீச்சர் வேலை கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு நல்ல வீடு கொடுத்துருவாங்க, நல்ல கார் இருக்கும். விசுவாசி வீடுகளுக்காக போய் ஜெபம் என்கிற பேரில் ஜெபம் பண்ணிட்டு அவங்க கொடுக்குற காணிக்கைகளை வாங்கி இன்னும் அதிக பலவானாய் மாறுவார்கள். ஒரு வேலை செய்யாமல், ஒரு உழைப்பு பண்ணாமல். இந்த சர்ச்சிலேயா இன்னொரு சர்ச்சுக்கு அனுப்பிடுவாங்க. அவங்களுக்குள்ள அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. ஜனங்களுக்கு ஒரு பாஸ்டர் பிடிக்கலையா அடுத்த சபைக்கு போயிடுவாங்க. அவங்க மக்களை குறித்து கவலையப்பட மாட்டாங்க. பிரசங்கம் பண்ணும் பொழுது ஜனங்கள் பிரசங்கம் கேட்குறாங்களா இல்லையா, எந்த ஒரு மனசில் ஆத்ம பாரம் இருக்கவே இருக்காது. நல்ல வெள்ளை அங்கி போட்டுருவாங்க, இடுப்பில் ஒரு கயிறு கட்டிடுவாங்க, மாலை மாதிரி ஒரு பெரிய துண்டை போட்டுக்கிடுவாங்க, தங்களை ஒரு பெரிய கடவுள் மாதிரி நினைச்சு கொண்டு அங்கே வருவாங்க. அவங்க வார்த்தையை கேட்டிங்கன்னா மணிமணியாக இருக்கும், அப்படியே நமக்கு இனிக்கும். கண்டிக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஏனென்றால் ஆவியானவர் கண்டித்து உணர்த்துகிறவர். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை கண்டிப்பதற்கு 100% உரிமை உண்டு. ஆவியானவரும் நம்மை கண்டித்து வழி நடத்துகிறவராய் இருக்கிறார்.
வார்த்தைக்கு விரோதமாக செயல்படும் பொழுது கண்டிக்கப்பட வேண்டும். வார்த்தையை பிள்ளைகள் மறக்கும் போது கண்டிக்கப்பட வேண்டும். தேவனுடைய வார்த்தையை விட்டு விலகும் போது கண்டிக்கப்பட வேண்டும். மீண்டும் வார்த்தைக்குள்ளாக பிள்ளைகளை என்ன செய்யணும்? கூட்டி சேர்க்க வேண்டும். அதுதான் ஒரு உண்மையான ஊழியக்காரனுடைய வேலை. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நான் உங்களை ஏமாற்ற விரும்பவில்லை. தேவனுடைய வார்த்தை எப்படி இருக்கிறதோ அப்படியே உங்களிடத்தில் கொண்டு செல்ல விரும்புகிறேன். அதனாலே தேவன் என்னை இந்த ஆலயத்தில் போதகராக வைத்திருக்கின்றார். ஜனங்களுக்கு என்னை அப்போஸ்தலராக வைத்திருக்கின்றார். அற்புதங்களை அடையாளங்களை நடத்துவதற்காக தேவன் என்னை பயன்படுத்துகிறார். அநேக வியாதிகளிலிருந்து ஜனங்கள் விடுதலை ஆகுகிறார்கள். காரணம், ஆண்டவர் என் மீது வைத்திருக்கிற அபிஷேகத்தினாலே அவைகள் நடக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரும் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாய் இருக்கிற அவர் பரலோகத்திலிருந்து அடியேன் ஜெபிக்கிற ஜெபத்தை அவர் காது கொடுத்து கேட்டு கரம் நீட்டி பிள்ளைகளுக்கு அதிசயங்களை செய்கிறார். ஹல்லேலூயா.